ஒரு காலத்துல ஒரு ஊர்ல சூரையா அப்படிங்கிற ஒரு விவசாயி இருந்தான். அவன் ஒரு பசுமாட்டை வளர்த்துக்கிட்டு இருந்தான். அந்த பசுமாடு பால் கொடுக்கற வரைக்கும் அது ரொம்ப நல்லபடியா தான் பாத்துக்கிட்டான். ஆனா வயசானதுனால அந்த மாடு பால் கொடுக்கறத நிப்பாட்டிடுச்சு. உடனே அந்த மாடை ஒரு பாரமா நினைச்சு பேசாம கறிக்கடைக்காரனுக்கு வித்துடலான்னு யோசிச்சான். அப்போ சூரையா பொண்டாட்டி சாந்தம்மா, ஏங்க இத்தனை நாளா இந்த பசுமாடு நமக்கு எவ்வளவு பால் கொடுத்திருக்கு, அந்த பாலை வித்து தானே நாம வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கோம். அதுக்குன்னு நாம தனியா செலவு பண்ணியா ஏதாவது சாப்பிட கொடுக்க போறோம்? புல்ல பறிச்சுட்டு வந்து போட்டா சாப்பிட போகுது அப்படின்னு சொன்னான். அடியே பைத்தியக்காரி, இந்த விஷயம் எனக்கு தெரியாதா என்ன? கசாப்பு கடைக்காரனுக்கு வித்தா எனக்கு நாலு காசாவது கிடைக்கும். பால் கறக்காத மாடை வீட்டுல வச்சுக்கிட்டு இருந்தா அபசகுணமாமா. சும்மா பால் கறக்காத அந்த மாட்டை வச்சு நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? உனக்கு ஒன்னும் தெரியாது அப்படின்னு பொண்டாட்டி சொன்னதை அவன் மதிக்கவே இல்ல. அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க, கசப்புக்காரனுக்கு வித்துட்டு மட்டும் வராம அவன் இதை என்ன பண்றான்னு பாத்துட்டு வாங்க அப்படின்னு கவலையா சொன்னா சாந்தம்மா. ஆனா பொண்டாட்டி சொன்னதை பத்தியெல்லாம் யோசிக்காம அவன் மாட்டை கசாப்பு கடைக்கு கொண்டு போனான். கறி கடைக்காரன் அந்த மாட்டை வெட்ட கத்திய ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தான். சூரையா அத ஒரு ஓரமா நின்னு அவன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த கசாப்புக்காரன் மாடை வெட்டுறதுக்காக கத்தியை எடுத்துட்டு போனான். அப்போ அந்த கசாப்புக்காரனை பார்த்து மாடு சிரிச்சுது. அதுக்கு அவன், நான் உன்னை சாகடிக்கிறதுக்காக கத்தியை எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன், அந்த விஷயம் உனக்கு தெரியுதா இல்லையா? எதுக்கு நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த மாடு, நான் சொல்றத முதல்ல கேளு, உன் கூடவே அதோ அங்க நின்னு என்ன பாத்துக்கிட்டு இருக்கிறாரு என்னுடைய முதலாளி, அவருக்கும் அது புரியட்டும் அப்படின்னு சொல்லுச்சு. அப்ப அந்த கறிக்கடைக்காரன், ஆமா என்ன சொல்லனான்னு இருக்க, எங்களுக்கு என்ன அறிவுரைய நீ சொல்லிட போற அப்படின்னு கேட்டான். கேளுங்க சொல்றேன். நான் என்னோட வாழ்க்கை பூரா புல்ல சாப்பிட்டு தண்ணி குடிச்சுதான் வாழ்ந்திருக்கேன். மாமிசம் எப்பவும் சாப்பிட்டதில்ல. ஆனா நான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணனோ தெரியல, எனக்கு ஒரு கொடூரமான சாவு காத்துக்கிட்டு இருக்கு. எப்பவும் நான் யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுத்ததில்ல, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுத்ததில்ல. அப்படிப்பட்ட என்ன கொடூரமா கொன்னு என் மாமிசத்தை நீ விக்க பாக்குற அப்படின்னா உனக்கு என்னை விட எவ்வளவு கொடூரமான சாவு வரப்போகுது அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். இன்னும் என் முதலாளி நான் பால் கொடுக்கற வரைக்கும் என்ன நல்லா தான் பாத்துக்கிட்டான். நான் போட்ட சாணத்தை வச்சு வரட்டி வியாபாரம் செஞ்சான். இப்ப நான் வேலைக்கு ஆகலன்னு உன்கிட்ட கொண்டு வந்து வித்துட்டான். அப்படிப்பட்டவனோட சாவு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தா உன்னை விட கொடூரமா இருக்கு அப்படின்னு தோணுது. வாழ்ற காலம் யாருக்கும் எந்த அநியாயமும் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு உதவி செய்யற எங்களை கருணை இல்லாம ஏன் கொல்றீங்கன்னு எங்களுக்கு இப்பவும் புரியல. பால் கொடுக்கற வரைக்கும் நல்லபடியா பயன்படுத்திக்கிட்டு பூஜையெல்லாம் செஞ்சு அப்புறமா எங்களை இவ்வளவு கொடூரமா கொல்றாங்களே, உங்களை மாதிரி ஆட்கள் வேற எங்காச்சும் இருப்பாங்களா?
அப்படின்னு சொல்லிச்சு மாடு. அதுக்கு அந்த கசாப்புக்காரன், இதுதானே உலகத்தோட நீதி, என்னமோ உன்னை மட்டுமே நாங்க சாகடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இதுல நான் செய்யற என்ன பாவம் இருக்கு? இது என்னோட வேலை. நீ நல்லா இருக்கிற வரைக்கும் உன்னை பயன்படுத்திக்கிட்டு இப்போ நீ பால் கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது உன்னை என்கிட்ட வித்தானே உன்னோட முதலாளி சூரையா, அவனுக்கு தான் பாவம் எல்லாம் போய் சேரும். நான் ஒன்னும் உன்னை கொல்ல ஆசைப்படல, ஆனா வேற வழி இல்ல, என்ன மன்னிச்சிடு அப்படின்னு கத்திய தூக்கி வெட்ட போனான். அப்ப அந்த மாடு, இரு இரு, எனக்கு சாவ பார்த்து பயம் இல்ல. இன்னைக்கு சாகலைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் சாகதான் போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நீ கூட மாட்டுப்பால் குடிச்சிருப்பல, அந்த சக்தியில தானே இத்தனை நாளும் வாழ்ந்துகிட்டு இருக்க. இப்ப அந்த சக்தியை பயன்படுத்தி தானே கத்தி எடுத்து என்னை வெட்டவும் வர. இந்த கத்தியை தூக்க உனக்கு சக்தி கிடைச்சது கூட ஒரு வகையில எங்களால தானே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா சூரையா கிட்ட போய், நான் எப்பவும் உனக்கு நல்லதுதான் நினைச்சேன், உனக்கு எதிரா எதுவும் யோசிச்சதில்ல. வாழ்க்கை பூரா நான் உனக்கு உதவியா தான் இருந்தேன். நான் கொடுத்த பாலை உங்க வீட்ல எல்லாரும் குடிச்சிருக்காங்க. மிச்ச பாலை நீ கொண்டு போய் வித்து பணம் சம்பாதிச்சிருக்க. நான் கொடுத்த பாலுல தான் தயிர், வெண்ணெய், நெய் இப்படி எல்லாத்தையும் வித்து பணம் சம்பாதிச்சேன். அந்த பணத்துல தான் ஒரு பெரிய வீட்டையே கட்டியிருக்க. ஆனா என்ன மட்டும் எப்பவுமே ஒரு மாட்டு கொட்டால தான் நீ வச்சிருந்த. உன்னை பெத்த தாயை விட நான் தானே உனக்கு நிறைய செஞ்சிருக்கேன். ஆனா நீ எப்பவும் அதை பத்தி யோசிச்சதே இல்லல்ல. நான் இவ்ளோ கொடுத்ததுக்கு அப்புறமும் இப்படி ஒரு முடிவை நீ ஏன் எடுத்தேன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கு கவலை இல்ல, எனக்கு உன்னை பத்தி யோசிச்சாதான் கவலையா இருக்கு. என்ன இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த உன்னுடைய நிலைமை என்னவாகுமோ அது அந்த மேல இருக்கிறவனுக்கு தான் தெரியும். எனக்கு என் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட போறது நினைச்சு சந்தோஷமா தான் இருக்கு. நான் சந்தோஷமா போறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அது கேட்டு சூரையா அழ ஆரம்பிச்சான். அப்ப அந்த மாடு அதை பார்த்து, நான் பேசினது உனக்கு மட்டும் இல்ல, உன்ன மாதிரி யோசிக்கிற எல்லாருக்காகவும் தான். எங்களுடைய இந்த இனத்தை இப்படி நீங்க சாகடிச்சுக்கிட்டே இருந்தா உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நாங்க இருக்கவே மாட்டோமே. எதிர்காலத்துல உங்களுடைய தலைமுறைக்கு நாங்க பால் கொடுக்கலனா அவங்க பால் குடிக்காம அப்படியே வாழ்ந்துருவாங்களா? உங்கள மாதிரி மனுஷங்களை பத்தி யோசிச்சா சிரிக்க தோணல, ரொம்ப பரிதாபமா இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. அந்த மாடு சொன்னதை கேட்டப்போ சூரையாவுக்கு அறிவு வந்துச்சு. அந்த மாட்டோட முதுக தடவி கொடுத்து கொல்ல வேண்டான்னு சொல்லி மறுபடியும் அந்த மாட்டை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டான். என்னடா இது அப்படின்னு ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்த பொண்டாட்டி கிட்ட, நீ சொன்னது சரின்னு தாண்டி தோணுச்சு, கோமாதா எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கிறதே நல்லதுதான் அப்படின்னு சொன்னான். புருஷன்கிட்ட வந்த மாற்றத்தை பார்த்து பொண்டாட்டியும் ரொம்ப சந்தோஷப்பட்டா.